பொதுவாக ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து China, India போன்ற கண்ட்ரிஸ் வந்து ஏன் வந்து பின்தங்கி இருந்துச்சு, ஏன் வெஸ்டர்ன் வேர்ல்டு வந்து முன்தங்கி இருந்தது, அதாவது முன்னோடியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் பார்க்கும். அதாவது China வில் வந்து கன்ஃபியூஷனுங்கிற ஃபிலாசபர் என்ன சொன்னார், அவர் சொன்ன மெயின் ஃபிலாசபி அவங்க என்ன பின்பற்றிட்டாங்க அப்படின்னா adjustment to the world, adjustment to the நேச்சர்னு சொல்லிட்டதுனால நேச்சரை வந்து நேச்சரில் டூல்ஸ் வைக்கக்கூடாது, ப்ரூன் பண்ணக்கூடாது, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, கன்சர்ன்டு கண்ட்ரோல், டொட்டாலிட்டேரியன் கண்ட்ரோல் கிடையாது, கன்சர்ன்டு கண்ட்ரோலே பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஃபாரின் இன்வென்ஷன்ஸையோ டிஸ்கவரிஸையோ அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அந்த பிடிவாதத்தினால அவங்க கஷ்டப்பட்டாங்க. இந்தியாவில் என்னென்னா நேச்சரை வந்து கும்பிட்டதுனால, கிரியேஷனை கும்பிட்டதுனால கிரியேட்டரை கும்பிடாமல் விட்டுட்டாங்க. அப்போ கிரியேஷனை படைக்கப்பட்ட விஷயங்களை கும்பிட்டதுனால அதில் டூல்ஸ் வைக்கக்கூடாது, ப்ரூன் பண்ணக்கூடாது, அதை வந்து பண்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு இடத்துல போய் பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் வெஸ்டர்ன் வேர்ல்டில் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, பைபிள் சொன்ன மாஸ்டரி ஓவர் the world, அதாவது டாமினியன் அப்படின்றது டாமினேஷன் கிடையாது. டொமினியன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பண்படுத்தக்கூடிய கண்ட்ரோல், பண்படுத்தக்கூடிய சென்ட்ரலைஸ்டு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல், அதே சமயத்தில் அது கன்சர்ன்டு கண்ட்ரோல், டொட்டாலிட்டேரியன் கண்ட்ரோல் கிடையாது. மாஸ்டரி ஓவர் the world, கடவுள் நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு, நேச்சரை கொடுத்துருக்காரு, அதை நம்ம தான் பொறுப்பாக பார்த்துக்கணும், ரெஸ்பான்சிபிளாக பார்த்துக்கணுங்கிறது கரெக்டாக அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால வெஸ்டர்ன் வேர்ல்டு என்ன பண்ணாங்க, இதை வந்து யார் சொன்னது, முக்கியமான சோஷியாலஜிஸ்டில் ஒருத்தர் ஜெர்மன் சோஷியாலஜிஸ்ட் Max Weber அப்படிங்கிறத சொன்னார். அவர் ப்ராடஸ்டன்ட் கிறிஸ்தவர். அவர் இதை ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணி சொன்னார். என்னன்னா வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து ஏன் அப்லிஃப்ட்மெண்ட் இருந்துச்சு, அட்வான்ஸ்மெண்ட் இருந்துச்சு டெக்னாலஜியில் அப்படின்னு அவர் பகுத்தறிஞ்சு சொன்னார். China வில் தான் வீல் பேரோ, இப்போ காம்பஸ்ஸு, பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் முன்னாடியே இன்வென்ட் பண்ணாங்கன்னு சொன்னாலும் அது வந்து வெஸ்டர்ன் பீப்புளை பார்த்து அவங்க பண்ணலை. அவங்க பண்ணினாங்க, அவங்க தனியாக பண்ணாங்க, வெஸ்டர்ன் பீப்புள் தனியாக பண்ணாங்க. ஆனால் வெஸ்டர்ன் பீப்புள் பண்ண இன்வென்ஷன்ஸ், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு இதெல்லாம் தான் வந்து காம்பஸ் எல்லாமே வந்து அட்வான்ஸ்டாகவும் ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில் இருந்துச்சு. அது செயல்படுத்தக்கூடிய விஷயம் வகையில் இருந்துச்சு. இம்ப்ளிமெண்டேஷன்ற கேட்டகரியில் அது கிளிக் ஆச்சு, ஹிட் ஆச்சு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து advanced straight thinking, linear thinking தான் அவங்க திங்க் பண்ணாங்க. சைக்கிளிக்கெல்லாம் வந்து China மாதிரியோ நேச்சரை வந்து இப்போ டூல்ஸ் பயன்படுத்தக்கூடாது, நேச்சரை ஒன்றும் பண்ணக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு பண்ணினதுனால கன்ஃபியூஸ் சொன்னதுனால கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அதனால நேச்சரில் இந்தியாவும் ஏன் பின்தங்கிட்டாங்கன்னா, நேச்சரை வந்து எதுவும் டூல்ஸ் பண்ணக்கூடாது, டூல்ஸ் வைக்கக்கூடாது மேலே, இப்போ நேச்சர் மேலே ப்ரூன் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, ஃபார்மிங் இதெல்லாமே பின்தங்கி இருந்துச்சு. ஆனால் யார் முதல்ல செஞ்சாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், யார் பெஸ்ட்டாக முதல்ல செஞ்சாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அதனால வெஸ்டர்ன் பீப்புள் தான் அதை கரெக்டாக பைபிள்லேருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. மாஸ்டரி ஆஃப் the world அப்படிங்கும்போது கடவுள் கொடுத்த இயற்கையை, கிரியேஷனை நம்ம வந்து பொறுப்பாக ரெஸ்பான்சிபிளாக பார்த்துக்கணும், அட்வான்ஸ்டாக அதை கொண்டு போகணும். அதை உன்னை போல பிறனை நேசின்னு இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த அடிப்படையில் ஃபவுண்டேஷனில் அடுத்தவருக்கும் நன்மை பயக்கணும் அப்படின்றதுனால அதை பண்ணாங்க. அதனால இம்பீரியலிசமோ காலோனியலிசமோ வந்து முழுக்க முழுக்க டொட்டாலிட்டேரியனிசம் நோக்கி போச்சு அப்படின்றது கிடையாது.
டொட்டாலிட்டேரியனிசம் கேட்டகரியில் கிடையாது. இம்பீரியலிசம், கொலோனியலிசம் நடக்காத நாடுகள் எல்லாமே பின்தங்கி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும்னா சில ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் போடணும். அது எல்லா மக்களும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க, எல்லாரையும் பிரியப்படுத்தவும் முடியாது. அப்படிங்கும் போது அவங்க அதை ஸ்ட்ரிக்டாக பண்ணாங்க. பட் வெஸ்டர்ன் பீப்புள் பண்ண சில விஷயங்களை வந்து கிறிஸ்தவ மிஷினரிகளே ஏற்றுக்கொள்ளல. ஏன் ஏற்றுக்கொள்ளனா, அவங்க சில கொடுமைகள் பண்ணும் பொழுது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து என்ன பண்ணாங்க, ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், அதை அவங்க ஏற்றுக்கல. பைபிள் அடிப்படையில் பண்ணும்போது மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு கிறிஸ்தவ மிஷினரிகளால். பைபிளை வந்து அவங்க சில விஷயங்களை பைபிள் படி செய்யாத போது அவங்க ஏற்றுக்கொள்ளல. அதனால பைபிள் படி செய்த விஷயங்களை தான் நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுறோம். அப்போ என்னாச்சு, வெஸ்டர்ன் வேர்ல்டு ஏன் அப்லிஃப்ட் ஆச்சு, முன்னேறுச்சு அப்படின்னா மாஸ்டரி ஓவர் the world அப்படிங்கிற கான்செப்ட் தான். அப்படி இருக்கும்போது டொட்டாலிட்டேரியன் ரெஜிம்ஸ் எல்லாமே வந்து ரஷ்யா, சோவியத் யூனியன், இவங்கெல்லாம் கியூபா எல்லாம் பின்தங்கி போனதுக்கான காரணம் நல்ல இன்வென்ஷன்ஸை, நல்ல டிஸ்கவரிஸை ஏற்றுக்கொள்ளாங்க. ஏன்னா வந்து பைபிள் படி அதை பண்ணதுனால மேக்ஸ் வெபர் வந்து ஜெர்மன் சோஷியாலஜிஸ்ட் சொன்னார், பகுத்தறிஞ்சு சொன்னார். ஏன்னா கிறிஸ்தவர் ப்ராடஸ்டன்ட் அவர். அப்படிங்கும்போது ப்ராடஸ்டன்ட் ஃபிலாசபி தான் வந்து உலகத்துக்கு நன்மை பயக்குச்சு, நன்மை பெற செஞ்சுது. அதுதான் நன்மையை நோக்கி அதை வந்து நகர்த்துச்சு. Technology, straight thinking, linear thinking, சைக்கிளிக்கலாக இல்லாமல் லீனியர் திங்கிங்கில் வந்து ஸ்ட்ரெயிட் திங்கிங்கில் கொண்டு வந்துச்சு. அதை வந்து முன்னெடுத்தது வந்து வெஸ்டர்ன் பீப்புள் தான். அது ஏன்னா பைபிள் நம்பினதுனால, பைபிள் அடிப்படையில் அவங்க வந்து ஃபிலசாபிக்கலாக திங்க் பண்ணதுனால இந்த அட்வான்ஸ்மெண்ட்லாம் வந்துச்சு, நடந்துச்சு, நடைபெற்றது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மேக்ஸ் வெபர் சொல்கிறார். ஈவன் பசுமை புரட்சி கூட நார்மன் போலாக் தான் வந்து father of green revolution Norman Borlaug தான். அவரு கிறிஸ்தவர் இல்லையா? அப்போது கிறிஸ்தவங்க தான் வந்து அநேக முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வரலாறு அதுதான் சொல்லுது. அதனால ஏதோ வந்து வெள்ளைக்காரங்களாம் வந்து கெட்டவங்க, வெள்ளைக்காரங்களாம் அழிக்க வந்தாங்க, வெள்ளைக்காரங்க வந்து ஃபாரினர்ஸ், வெஸ்டர்ன் பீப்புள் சொல்கிறேன், அப்படி கிடையாது. நன்மைகளை பரப்ப வந்தாங்க, நன்மைகளை ஷேர் பண்ண வந்தாங்க. நம்ம பெற்ற இன்பம் அடுத்தவர்களுக்கும் ஷேர் ஆகணுன்ற கிறிஸ்தவ அடிப்படையில் செய்யப்பட்டது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும், அப்படிதான் பார்க்கணும். அதனால நார்மன் போலாக் யாரு? கிரீன் ரெவல்யூஷனோட ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் யார்? நார்மன் போலாக். அப்போ அவர் வந்து பசுமை புரட்சி அவர் தான் செஞ்சார், அவர் தான் முன்னெடுத்தார். அப்படிங்கும்போது அவரால் தான் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பயன்பெற்றாங்க. வில்லியம் கேரி வந்து ஃபாரஸ்ட்டை பற்றி, ஃபாரஸ்ட் கான்சர்வேஷனை வந்து அப்போவே இந்தியாவுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. எப்படி எப்படி பண்ணணும், எஸ்ஏஸ் எழுதியிருக்காரு, ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்காரு, ஃபாரஸ்ட்ரி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போது இந்தியன் மிஷன், இந்தியாவுக்கு வந்த மிஷினரியில் அவர் ஒருத்தர். அப்போ இதெல்லாமே கன்சர்ன்டு கிரைஸ்டியானிட்டியில், கன்சர்ன்டு கிரைஸ்டியானிட்டின்னு சொல்கிறது கன்சர்ன்டு அக்கறையுள்ள கிறிஸ்தவத்தில் பண்ணப்பட்ட முன்னெடுப்புகள், முயற்சிகள், வெற்றிகள். அப்படிங்கும்போது இதெல்லாமே வந்து வில்லியம் கேரிலாம் வந்து 18th சென்ச்சுரியில் இதெல்லாம் பண்ணிட்டார். இன்னைக்கு வந்து இருக்கிற விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, சிலர் வெளிநாடு சேர்ந்தவங்க தான் மித்த நாட்டுக்காரங்க தான் சதி பண்ணிட்டாங்க அப்படின்னா சொல்லும் போது அப்படி கிடையாது. உண்மை அது கிடையாது, வரலாறு அது கிடையாது, ஃபேக்ட்ஸ் அது கிடையாது. கிறிஸ்தவ பண்பாட்டில், கிறிஸ்தவ ஃபவுண்டேஷனில் எந்த அரசியல் முன்னெடுக்கப்பட்டதோ, எந்த ஆட்சி முன்னெடுக்கப்பட்டதோ, எந்த ரூலிங், என்ன மாதிரி கண்ட்ரோல் செய்யப்பட்டதோ, அந்த கன்சர்ன்டு கண்ட்ரோலில் தான் வந்து வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் வந்து முன்னோக்கி போச்சு.
அதுதான் கிரைஸ்டியன் திங்கிங்குடைய, கிறிஸ்தவ வழிபாட்டினுடைய, கிறிஸ்தவ வர்ஷிப், கிறிஸ்தவ அன்பினுடைய முன்னெடுப்புகள், நடைமுறைகள், விசேஷத்து தன்மை, unique celebration, unique hit, unique click அப்படின்னு சொல்லலாம்.